இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு குலதெய்வ அருளை பெறுவதற்குண்டான வழிமுறைகள் இந்த தெய்வங்கள் தான் உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ இந்த தெய்வத்தினுடைய அருளை வீட்டுக்கு எப்படி கொண்டு வர்றது இப்போ அதுதான் பார்க்க போறோம். வந்து துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வீடு சனியுடைய வீடு கும்பராசி. ஸோ சனியுடைய வீடுங்கிறதுனால நீங்கள் வந்து அந்த அது வந்து உக்ர தெய்வம் மூலமாக உங்களுக்கு அந்த தெய்வத்தின் பரிபூர்ண கிருபா கடாட்சம் உங்கள் வீடு தேடி வந்து உங்களை பாதுகாக்கும் என்பதை ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.
தான் இருக்கும்.
ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு குலதெய்வ அருளை பெறுவதற்குண்டான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிற கேள்வி நம்ம Jothidar Yugam நேயர்கள் அவர்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது Jothidar Yugam டீமே கேட்டாங்க. அந்த சீரீஸ் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக சொல்லிட்டு வரோம். இப்போ துலாம் ராசிக்கு உண்டான வழிமுறை என்ன, இதை பண்ணினீங்கன்னா எங்களுக்கு குலதெய்வ அருள் கிடைக்குமா அப்படின்னு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்குண்டான பலன் தான் இப்போ சொல்ல போறேன். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெண் தெய்வமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. பெண் தெய்வம் தான் நைன்டி பர்சன்ட் பெண் தெய்வம். சில பேர்த்துக்கு மட்டும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். இது என்ன சார் மறுபடியும் ஒரு ஒரு இக்கண்ணா வைக்கிறீங்க தனிப்பட்ட ஜாதகம் அப்படின்னு? ஆக்சுவலாக குலதெய்வம் சொல்றதே வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தை வச்சது மட்டும்தான். ஆனால் ராசிக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் இந்த உடம்புங்கிறது வந்து ராசி, உயிருங்கிறது வந்து உங்களுடைய லக்னம். அதனால இந்த உடம்புக்கும் அந்த லக்னம் அந்த குலதெய்வம் சம்பந்தப்படுறதுனால நீங்கள் ராசிக்கும் சொல்லலாம் அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் நைன்டி நைன் பர்சன்ட் இல்லை நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் பெண் தெய்வம் தான் உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கும். பெண் தெய்வம்னா தனியாக இருக்காது, ஒரு சீரீஸ் ஆஃப் தெய்வம். அதாவது ஒரு ஏழு பேர் உக்காந்துருப்பாங்க, மூணு பேர் உக்காந்துருப்பாங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கும். ஸோ சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா மாரியம்மன் இருக்கும். அந்த மாரியம்மன் எப்படி இருக்கும்னா ஒரு மாரியம்மனாக இருக்காது, மூன்று மாரியம்மன் சேர்ந்தது உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கும். ஸோ நீங்கள் மூன்று மாரியம்மனுக்கும் வழிபாடு செய்ய வேண்டும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்கள் இருந்ததுன்னா மூன்று மாரியம்மனோ இல்லை ஒரு கண்டினியூஸாக ஒரு ஏழு பேர் உக்காந்துருக்காரு, சப்த கன்னிகைகள் இல்லை சப்த மாதர்கள், இல்லாட்டி ஒரு மெயின் தெய்வம் இருக்கும், பக்கத்தில் இந்த மாதிரி ஏழு பேர் உக்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். இந்த தெய்வங்கள் தான் உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ இந்த தெய்வத்தினுடைய அருளை வீட்டுக்கு எப்படி கொண்டு வர்றது இப்போ அதுதான் பார்க்க போகிறோம். உங்களுடைய குலதெய்வம் இருக்கக்கூடிய கோயில் எந்த இடம் இருக்குன்னா அந்த கிராமத்துக்கு உண்டான பசுமாடுகள், அந்த கிராமத்துக்கு உண்டான பசுமாடுகளை நீங்கள் போஷிக்கணும். அந்த இப்போ லெட்டஸ் அசியூம் நீங்கள் மதுரை பக்கம் அப்படின்னு சொன்னால் மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கோயில் இருக்குன்னா அந்த மதுரைக்கு அந்த அந்த ஏரியாவுக்கு உண்டான பசுமாடு என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த பசுமாட்டுக்கு உண்டான ஏதாவது ஒரு உதவியை அந்த மாட்டுக்கு செய்யணும். இது எதுக்கு சார் எங்கள் குலதெய்வத்துக்கும் பசுமாட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த பசுமாடு இருந்தால் மட்டும்தான் குலதெய்வம் அங்களுக்கு அங்கே வா வாசம் செய்யும். பசுமாடு இல்லை, அந்த பசுமாடு போகாத கோயில், அந்த கோயில் வந்து பெருசாக சாநித்தியம் இருக்காது. எந்த கோயில் வேணால் எடுத்து பாருங்க, சிவன் கோயில் ஆகட்டும், பெருமாள் கோயில் ஆகட்டும், இல்லை காளி கோயிலாகட்டும், அம்பாள் கோயிலாகட்டும், எந்த கோயில் எடுத்தாலும் சரி, முருகன் கோயிலாகட்டும், எந்த கோயில் எடுத்தாலும் சரி, அந்த அந்த ஏரியா பசுமாடு அந்த கோயிலுக்குள்ளே போகலை அப்படின்னா அந்த கோயில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு உண்டான ப வழிமுறைகளை அவங்க பண்ணணும், நீங்கள் பண்ண முடியாது. அந்த கோயில் தர்மகர்த்தாக்கள், கோயில் உரிமையாளர்கள் செய்ய வேண்டும். அந்த பசுமாடு, அந்த ஏரியா பசுமாட்டை முடிஞ்சதுன்னா உங்களால் பணம் வசதி இருந்ததுன்னா அந்த பசுமாட்டை ஒன்று தானம் வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஏற்கனவே நேர்ந்து விட்ட மாடுகளுக்கு உங்களாலான உதவிகளை செய்து வர வேண்டும். இது ஃபஸ்ட்டு கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன், அந்த கோயிலுக்கு உண்டான ஏதாவது ஒரு பொருளை உங்கள் கைங்கரியமாக செய்யணும். அந்த கோயிலில் வந்து மரம் இருந்ததுன்னா, ஸ்தல விருட்சம் இருந்ததுன்னா அந்த ஸ்தல விருட்சத்தை பேணி பாதுகாப்பதற்கு முயற்சி எடுக்கணும். ஏன்னா அந்த ஸ்தல விருட்சத்துலேருந்து விழக்கூடிய, அதுக்கு பேர் அந்த விழக்கூடிய அந்த இதுக்கு பேர் வந்து சமித்துன்னு சொல்லுவாங்க. அதாவது அரச மரத்துலேருந்து விழறதுக்கு பேர் சமித்து. ஆனால் மற்ற எல்லா மரத்துலேருந்தும் சமித்துன்னு விழறது அந்த குச்சிகள் விழும் இல்லை, அந்த குச்சிகளை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம். ஏதாவது ஒரு குச்சி, இல்லாட்டி அதுலேருந்து ஒரு செடி, அந்த மரத்துலேருந்து ஒரு இலையை நீங்கள் பறிச்சுக்கிட்டு வீட்டில் கொண்டு வந்து வச்சுக்கலாம். இது வந்து உங்கள் அந்த தெய்வத்தினுடைய சாநித்தியத்தை வீட்டுக்கு கொண்டு வரும். சப்போஸ் காஞ்சி போயிடுத்து அப்படின்னா நீங்கள் ஒரு வருஷம் ஆறு மாதம் கழித்து அங்கே போகும்போது மறுபடியும் ஒரு புதுசாக ஒரு மரத்தையோ ஒரு செடியோ ஒரு ஒரு கிளையோ கொண்டு வந்துட்டு இருக்கிற இருக்கக்கூடிய கிளையை தூக்கி எறிந்து விட்டு நீங்கள் வீட்டில் புதுசாக வச்சுக்கலாம். இது எதுக்காக அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு வந்து துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வீடு சனியுடைய வீடு கும்பராசி. ஸோ சனியுடைய வீடுங்கிறதுனால நீங்கள் வந்து அந்த அது வந்து உக்ர தெய்வமாக தான் இருக்கும். அந்த உக்ர தெய்வத்தினுடைய பொருளை வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. நீங்கள் ஒரு கேள்வி வரணும் இப்போ என்னன்னா, சார் அப்போ கன்னி ராசிக்கு ஐந்தாம் வீடு மகர ராசி தானே, சனியோடைய வீடு தானே, அவங்களுக்கு மட்டும் நீங்கள் கொண்டு வர சொல்கிறீங்களே, ஏன்னா நான் சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் கும்பத்தை யார் வீட்டிலும் கொண்டு வந்து வைக்க முடியாது. உங்கள் வீட்டில் கும்பம் வைக்கலாம். அதாவது இப்போ வந்து நவராத்திரி வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து கும்பத்தை வச்சு அதில் வரும். ஆனால் அந்த கும்பத்தினுடைய சக்தியை உங்களால் தாங்க முடியாது. அதனால தான் அந்த பொருளை வீட்டுக்கு கொண்டு வராதீங்கன்னு சொல்கிறேன். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டால், அந்த அந்த கோயிலுக்கு அந்த கோயிலில் இருக்கக்கூடிய இந்த நிலைப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நிலைப்படிக்கு செம்பு செம்பு காப்பர்னாலேயோ இல்லை பித்தளையினாலேயோ அந்த படி வாசப்படியை ம மறைக்கிற மாதிரி அந்த இடத்துல வாசப்படியை வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு ஆயுதங்கள், இப்போ வந்து சூளம், இதெல்லாம் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். செம்பில் வாங்கி தரணும், இரும்பில் வாங்கி தரக்கூடாது. உங்களை பொறுத்த வரைக்கும் இரும்புங்கிறது வந்து சனீஸ்வர பகவானுக்கு உண்டானதாக இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வத்தின் ஆயுதமாக இருந்தாலும் நீங்கள் செம்பில் காப்பரில் வாங்கி தரணும். இரும்போட காப்பர் காஸ்ட்லி. அதனால் பெருசாக நீங்கள் வந்து அங்கே வந்து இரும்பில் வந்து வேல் வந்து ஒரு பத்து அடிக்கு இருக்குன்னா நீங்கள் பத்து அடிக்கு காப்பரில் வாங்க வேணாம். ஜஸ்ட் ஒரு ஒரு அடிக்கு இல்லை ஒரு ஒம்பது இன்ச்சுக்கு மேலே இருந்தால் போதும். அதாவது ஒம்பது இன்ச்சுங்கிறது இது வந்து ஆறு இன்ச்சு இருக்கும், ஒம்பது இன்ச்சுங்கிறது இந்த சைஸுக்கு இருக்கும். அந்த ஒம்பது இன்ச்சு அளவுக்கு நீங்கள் வந்து காப்பரில் செம்பு செம்பு பாத்திரம் சொல்கிற மாதிரி செம்பு ஆயுதம், செம்பில் வந்து வேலோ இல்லை சூளமோ இல்லை அருவாளோ ஏதோ ஒன்று வாங்கி அந்த கோயிலுக்கு நீங்கள் தானம் கொடுக்க வேண்டும். அதை கொடுத்து அந்த தானத்தை அவங்க அதை வந்து பத்திரமா வச்சுருக்காங்களா அப்படிங்கிறத ஒவ்வொரு வருஷத்தில் அந்த அந்த ஊரில் நடக்கக்கூடிய திருவிழாவின் போது அந்த ஆயுதத்தை எடுத்து அவர்கள் சந்நிதியில் வைக்கிறாங்களாங்கிறத பார்த்துட்டு வரணும். இதுதான் உங்களுக்கு உண்டானது. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தெய்வத்தினுடைய பொருளை வீட்டுக்கு கொண்டு வரலாம், இல்லை கோயிலேருந்து மண் எடுத்துகிட்டு வரலாம், அதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த கோயிலில் இருக்கிற பொருட்கள் கவனமாக இருக்கா, பாதுகாக்கப்படுகின்றதா அப்படிங்கிறத கிரமமாக ஸ்ரத்தையாக உங்களுடைய கண்கொத்தி பாம்பாக நீங்கள் நீங்கள் வந்து செல்ஃப் டிசிப்ளினாக அதை வந்து பார்க்கணும். நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கு செக்யூரிட்டியாக இருக்கணும். லிட்ரலாக சொல்லணும்னா you have to be a security for that கோயில். அந்த கோயிலுடைய பொருட்களை பாதுகாப்பது அவசியமான ஒன்று. அதை செய்வதன் மூலமாக உங்களுடைய இதை நீங்கள் கவனிக்காமல் விட்டாலும் சரி, அதில் பொருள் காணாமல் போயிட்டு அதை கண்டுக்காமல் விட்டாலும் சரி, நீங்கள் போய் கேட்கணும், சார் ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஏதாவது உங்களுடைய ப்ரெசன்ஸ் அந்த கோயிலில் இருக்கணும். சார் நான் வந்து ஃபாரின்ல இருக்கேன் சார்னா நீங்கள் அந்த கோயில் தர்மகர்த்தாவையோ இல்லை அந்த கோயில் பூசாரியுடைய தொலைபேசி எண்ணையோ கைபேசி எண்ணையோ இல்லை வாட்ஸ்அப் எண்ணையோ வாங்கி வச்சுட்டு once in a month or once in fifteen days கேட்டுட்டு இருக்கணும். அப்படி சப்போஸ் அந்த இடத்துல காளி போன்ற தெய்வங்கள், காளி காளி சூழி மாரியம்மன் அந்த மாதிரி தெய்வங்கள் இருந்ததுன்னா அந்த அந்த கோயிலுக்கு உண்டான அந்த கோயில் தெய்வத்துக்கு உண்டான இந்த தாலி வாங்கி பொட்டு வாங்கி கட்டுறது, இல்லாட்டி ஏதாவது ஒரு நகை, உடனே தங்க நகையா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா தங்க நகை போடுவது அதை பாதுகாக்கிறது அந்த கோயில் கோயிலுடைய உரிமையாளர்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்கக்கிட்ட கேட்டு ஏதாவது ஒரு பொருள் அவங்களுக்கு அந்த கோயிலுக்கு நீங்கள் அந்த அம்பாளுக்கு தானமாக கொடுப்பது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பாக மூக்குத்தி போடணும், இல்லாட்டி காதில் காதில் மாட்டணும். காதில் தாடங்கம் சொல்லுவாங்க. இப்போ வந்து திருவானைக்கோயிலில் இப்போ ரீசெண்டாக தாடங்க பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அதாவது ஆதிசங்கரர் செய்த தாடங்க பிரதிஷ்டையை இப்போ மறுபடியும் நம்ம இப்போ இருக்கக்கூடிய காஞ்சி பெரியவர் அதை அந்த தாடங்கத்தை மறுபடியும் புனருத்தாரணம் செஞ்சு அதை ஸ்தாபனம் பண்ணியிருக்காரு. அந்த தாடங்க பிரதிஷ்டை அவ்வளவு விசேஷம். அது மாதிரி உங்களுடைய கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு ஒன்றா காதுலையோ இல்லை மூக்குலையோ ஏதாவது ஒரு பொருளை அணிவிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லையா எல்லாரும் சேர்ந்து தனித்தனியாக போட முடியாதுன்னா எல்லாரும் சேர்ந்து பணம் போட்டு ஒரு ஒரு விலை மதிப்புள்ளா மதிப்பில்லாத பொருளாக அதை அந்த அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு சமர்ப்பணம் செய்யுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு அந்த தெய்வத்தின் பரிபூர்ண கிருபா கடாட்சம் உங்கள் வீடு தேடி வந்து உங்களை பாதுகாக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.